தவநாள் 9, மனம் மற்றும் மான மாற்றம். இந்த நாளில் ஆண்டவர் எசேக்கியேல் இறைவாக்கினர் வழியாக ஒரு அழகான செய்தியை சொல்கின்றார். பாவி ஒருவர் மனம் மாறி என்னிடம் வந்து நான் கொடுத்த கட்டளைகளை கடைபிடித்து நியமங்களின்படி வாழ்ந்தால் அவருக்கு வாழ்வு உறுதி என்று சொல்கின்றார். பாவி ஒருவர் எப்பொழுதுமே மானத்திற்குரிய காரியத்தை செய்யவே இல்லை. ஆனால் மானத்திற்குரிய காரியத்தை நான் இவ்வளவு நாள் செய்யாமல் விட்டுவிட்டேன், மானம் கெட்டு வாழ்ந்து விட்டேன், ஆகவே மனம் மாறி மானத்தோடு வாழப்போகிறேன் என்று சொல்லிக் கொண்டு வந்தால் நிச்சயமாக கடவுள் அவருக்கு மனம் மாற்றத்தின் காரணமாக மானத்தை தருவார். அதுவே நல்லவர் ஒருவர் மானத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அந்த மானத்தையெல்லாம் விட்டுவிட்டு மானம் கெட்டு போய் இழிச்செயலை செய்து பாவகாரியத்தில் விழுந்து பாவியாக மாறிப்போகிறார் என்று வைத்துக் கொள்வோமே. அவர் மானம் கெட்டவராக மாறிப்போனதால் கடவுளது தண்டனை உறுதி என்பதை எசேக்கியேல் இறைவாக்கினர் சொல்கின்றார். நாம் எப்படி என்று யோசித்து பார்க்க வேண்டிய நாள் இந்த நாள். 8 நாட்கள் கடந்து விட்டது. இந்த நாளில் மானம் இழந்து கிடந்த நான் மனம் மாறி மானத்தோடு வாழப்போகிறேனா, அல்லது மானத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நான் மானம் இழந்து மானம் கெட்டு போய் வாழப்போகின்றேனா என்பதை நாம் தான் முடிவு செய்ய வேண்டும். கடவுள் நமக்கு சொல்வது, நீ மனம் மாறி வந்தாலே போதும் என்றுதான். ஊதாரி மைந்தன் உவமையில் இயேசு கிறிஸ்து சொல்வது என்ன? இளைய மைந்தன் மானம் கெட்டுப்போயிருந்தான், மனம் மாறி அவன் நல்ல வாழ்க்கைக்கு வந்து சேர்ந்தான். அதைத்தான் நானும் உன்னிடம் எதிர்பார்க்கிறேன் என்று சொல்கின்றார். இந்த தவநாளில் நாம் மானத்தோடு வாழ வேண்டும் என்று கேட்டால் மனம் மாறி கடவுளிடம் வந்து சேர்வோம், மானத்தோடு வாழ்வதற்கு கற்றுக்கொள்வோம்.